ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று வீடியோ போடலை. என்னன்னு கேட்டால் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து நேற்று ஒரே அலுப்பு, அதனால் வீடியோ போடலை. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், கேசவர்த்தினி எவ்வளோ சூப்பராக செழிப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி நேரம் கேசவர்த்தினி, ரோஸ்மெரிக்கெலாம் மேக்ஸிமம் ரெட் சாயில் வச்சா நல்லா வரும் வியூவர்ஸ். செம்மண் தான் அது மேக்ஸிமம் நல்லா வர்றது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த மல்லிச்செடியை ஹார்வெஸ்ட் பண்ணி எல்லாம் சாய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதனால் இதை எடுத்துடணும். அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி வச்சோம்ல வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் பார்த்தீங்களா, இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரிஜினல் தான். ஏன்னா அந்த இலையை எடுத்து கசக்கணும்னா நல்லா பிளாக் கலராக தான் வருது சாறு. இந்த நமக்கு மஞ்சள் வராட்டாலும் வெள்ளை வந்துருச்சு. இதுக்கே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. இன்னும் இது அப்படியே நல்லா பூ பெருசாகி விதை வந்துச்சுன்னா அதை எடுத்து வைக்கணும். அது ஏதாவது சகோதரி கேட்டாங்கன்னா என்ன செய்யணும், கொடுக்கணும். ரோஸ் மொட்டு அப்படியே பெருசாகிக்கிட்டே வராங்க. இந்த அந்த அங்கிட்டுன்னு ரெண்டு மொட்டு விட்டுருக்குது. எல்லாத்துலேயுமே நல்லா மொட்டும் பூ வருது. இன்றைக்கி வியூவர்ஸ் நம்ம வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அது என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லி பார்ப்போம். ஊட்டி ரோஸும் இப்போ தான் இலை விட்றாங்க. ஊட்டி ரோஸ்லாம் பூ வந்துச்சுன்னா அடுத்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது வியூவர்ஸ், எதனாலன்னு தெரில. 7 டேஸ் ரோஸ் இந்த மொட்டு வந்துருச்சு பாருங்கள். இதுலலாம் உடனே உடனே மொட்டு வந்துடுறாங்க. இப்படியே மொட்டு வந்துருச்சு. எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அடுக்கு பால்சமும் என்ன செய்ய போகிறேன், இந்த வட்டம் பிடுங்காமல் விட்டுட்டு இதில் வந்து விதைகள் கலெக்ட் பண்ண போகிறேன். எல்லாருமே கேட்குறாங்க, பக்கத்துலேயும் கேட்காங்க. நமக்கு தெரிஞ்ச சகோதரி யாரும் கேட்டாங்கன்னா இந்த விதையுமே என்ன செய்வோம், நம்ம எடுத்து வைப்போம். ஏற்கனவே ஒன்று வந்து உதிர்ந்துருச்சு. உதிர்ந்து இந்த பாருங்கள் குட்டியாக விதை வந்திருக்கு பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டோம்னா அந்த விதையை எடுத்துக்கலாம். இப்போ தான் என்ன செய்கிறாங்க, நிறைய மொட்டு வைக்கிறாங்க அடுக்கு பால்சமில். இந்த பால்சம்லேயே 5-6 விதை எடுத்துட்டேன். இந்த பாருங்க, உள்ளே கூடி இந்த விதை வருது பாருங்க. இந்த இலை உதிர்ந்தோடனே அந்த விதையை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குச்சி ஊன்னம்ல, மல்லிகைப்பூ குச்சி, இந்த ஒரு தொட்டில ஊன்னம் பாருங்க. இதில் எங்கே பாருங்க தளிர் வந்துருக்கு பாருங்க.
ஒரு மழை பெஞ்சிச்சு, குச்சி வச்சதுக்கப்புறம் இங்கேயும் வந்திருக்காங்க, இந்த இடத்துல வந்திருக்காங்க. 2-3 இடத்துல வருது. இதை அப்படியே என்ன செய்யணும், இது வந்து அடுக்கு மல்லி குச்சி, அதை வாங்கி வச்சேன். நல்லா சிறப்பாக வந்துருச்சு. நல்லா ஆரஞ்சு பழச்செடியும் நல்லா வருது. இந்த இலை சுருட்டல் மாதிரி வருது பாருங்க. இதுக்கு தான் நம்ம இப்போ வந்து ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். இதுக்கும் கத்திரிக்காய் செடி, சுண்டைக்காய் செடியிலலாம் அந்த இலை வந்து அப்படியே சுருண்டுக்கிடுது. அது மாதிரி கத்திரிக்காய் செடியில் என்ன செய்யுது, ஒரு பூச்சி வந்து கடிக்குது. அந்த பூச்சி கடிச்சதையும் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஷார்ட்ஸில் போட்டு வரேன் பாருங்கள். இலையை ஃபுல்லும் கடித்து சாப்பிட்றாங்க. அதுக்கு தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம முட்டை அமிலம் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, முட்டையெல்லாம் தன்னாலே எப்படி நொறுங்கி போயிடுச்சு பாருங்க, கரைஞ்சிருச்சு. ஏன்னா முட்டை கரைஞ்சோன்னே இல்லை கால்சியம் சத்து இருக்கும். முட்டை அதோட லெமன் வேறு போட்டிருக்கோம், நாட்டு சர்க்கரையும் போட்டிருக்கோம். இதைத்தான் ஊற்றிக்கிட்டு என்ன செய்ய போகிறோம், செடி மேலே துளிச்சாலும் சரி, செடியில் நீங்கள் அடியில் ஊற்றி விட்டாலும் சரி, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இது வந்து நல்லா அந்த மழை நேரத்தில் மழை பெஞ்சு முடிச்சிருக்கா, இப்போ 2 நாள் ஆச்சு மழை இல்லை, இப்போ நேரத்தில் இந்த உரத்தை கொடுங்க. அதே மாதிரி இந்த செவ்வந்தி பூளைங்க பாருங்கள், இலையை ஃபுல்லும் கடிக்கிறாங்க. ஏதோ வெட்டி கடிக்குதா பூச்சி கடிக்குதான்னு தெரில. அதனால் எல்லா இலை மேலேயும் என்ன செய்வோம், இதை ஊற்றி விடுவோம். ஏன்னா வேர்க்கல்லெல்லாம் மழை பெஞ்சதுனால தண்ணி ஈரமாக தான் இருக்குது, தொட்டியல் மண் எல்லாமே. அதனால் இலை மேலேயே என்ன செஞ்சுட்ருவோம், இதை ஊற்றி விட்டோம்னா அடுத்தாப்புல இந்த பூச்சி தொந்தரவு இருக்காது. நல்லா இலையும் நல்லா செழிப்பாக வரும், செடியும் நல்லா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் செடி, சுண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் எல்லா செடிக்குமே என்ன செய்யலாம், இதை வந்து நம்ம கொடுத்து விடலாம். கொடுக்கும்போது எல்லா செடியுமே சிறப்பாக இருக்கும். இந்த பாருங்க, இலை எப்படி கடிச்சு சாப்பிட்ருக்குன்னு பாருங்க. அது மாதிரி இந்த மாவு பூச்சி வருது பாருங்க, ஒன்று ரெண்டு. அந்த மாவு பூச்சிக்கு என்ன செய்யலாம், இதை ஊற்றி விட்டோம்னா சரி, இந்த மாவு பூச்சியும் செத்து போயிடும். ஏன்னா அதில் வந்து லெமன் இருக்குது பார்த்தீங்களா, லெமன் இருந்தாலே சரி இந்த மாவு பூச்சியும் வராது. ஏன்னா நான் இப்போ வந்து இதை ரொம்ப நாளாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா சரி, இந்த அமிலத்தை ரெடி பண்ணி வச்சு எவ்வளோ நாளும் என்னனாலும் சரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே இந்த மாதிரி முட்டை அமிலம் தயார் பண்ணுற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, வேறு முட்டை 2 முட்டை எடுத்திங்கன்னா சரி, ஒரு 5 எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கோங்க. அதாவது முட்டை முங்குற அளவுக்கு இருக்கணும் எலுமிச்சம்பழம் சாறு. அதை எடுத்துக்கிட்டு ஒரு 100 நாட்டு சர்க்கரை போடுங்க. போட்டு என்ன செய்யுங்க, நல்லா அப்படியே லைட்டாக கிண்டி விட்டு ஒரு 10 நாள் கழித்து திருப்பி கிண்டுங்க. இது அப்படியே என்ன செய்யணும், ஒரு மாதம் வந்ததை இந்த ப்ராசஸிங்லேயே அது இருக்கணும். அந்த முட்டை வந்து என்ன செஞ்சிடும், அந்த தோலெல்லாம் மெல்ட் ஆகி நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்ச பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணியில் கலக்கி கொடுங்க. செடி அவ்வளோ செழிப்பாக இருக்கும். வேறு எந்த உரத்தை கொடுக்குறத விட முட்டை அமிலத்துக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதேமாதிரி நான் யூடியூப்பில் ஒரு சகோதரி சொல்லி அவங்க செஞ்சு காமிச்சதை பார்த்தா நானும் செஞ்சேன்.
நீங்களும் அதேமாரி என்ன செய்யுங்க, செடிகளுக்கு கொடுங்க. செடி நல்லா சிறப்பாக வரும். இப்போ நேரத்துக்கு நல்லா பிச்சு பூ வந்து இந்த செவந்தி பூ நிறைய பூ மொட்டு வைக்கிது பாருங்க. அதுக்கு இது வேர்க்காலே என்ன செய்யுங்க, அதை கொடுத்து விடுங்க. கொடுக்கும்போது பூக்களும் நல்லா என்ன செய்யும், பெருசாக வரும். இந்த வெற்றி வேர் கட் பண்ண பிறகு திருப்பி நிறைய இலை தழுத்துட்டாங்க. இதே இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து என்ன செய்யணும், வேர் தெரியுதான்னு பார்க்கணும். மேட்டாப்பில் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தாப்புல அதையும் என்ன செய்யணும், வெற்றி வேரும் பறிக்கணும். இப்போ நம்ம வீட்டிலேயே எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான எல்லா மூலிகையுமே வச்சுருக்கோம். கரிசலாங்கண்ணி இருக்குது, வெற்றி வேர் இருக்குது, அப்புறமா கேசவர்த்தினி இருக்குது, ரோஸ்மெரி இருக்குது, செம்பருத்தி இருக்குது, கருவேப்பிலை, எல்லா விதமான மூலிகையுமே நம்ம வீட்டில் என்ன செய்யுது, இப்போ நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு தேவையான எண்ணெயை நான் ஏற்கனவே இப்போ காய்ச்சிக்கிறேன். எங்கள் சொந்தக்காரங்களுக்கும் காய்ச்சி கொடுக்குறேன். அது போக எனக்கு என் மகளுக்கு எல்லாமே என்ன செய்கிறோம், இந்த எண்ணெய் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், காய்ச்சி தேய்ச்சிக்கிறோம். அதனால் கூடுமான வரைக்கும் வீட்டிலே இயற்கையாக மூலிகை வளங்க. வளர்த்து அந்த பலனை அனுபவிச்சிட்டிங்கன்னா சரி, நீங்கள் அடுத்து செடி வளர்க்குற ஆசை உங்களுக்கு தன்னாலே வந்துடும். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் இவர். அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நல்லா சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே கொள்ளை அழகாக இருக்குது. அப்படியே இப்போ தான் எல்லாமே ஒன்று ஒன்றா என்ன செய்கிறாங்க, பெருசு பெருசாக வர்றாங்க. எந்த செடி எங்கிட்டிருந்து வருதுன்னே தெரியல. இது இங்கிட்டிருந்து வருது, இங்கிட்டிருந்து வருது. தொட்டி நவட்டினோம்னா ஏதாவது கிளை ஒடிச்சிருமோன்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். நல்லா பூத்து முடிச்சு எல்லாம் கட் பண்ண பிறகு தான் இது பண்ணணும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். Thank you.